சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
ஆம் தாயே, நீங்கள் சொன்னதை பார்த்தால் எனக்கே மனம் பதறுகிறது. ஒருவர் தாம் உண்ணும் உணவை அளிப்பவர் மீது தம் தாயைப் போல அன்றோ நம்பிக்கை வைத்து உண்கிறார். தனக்கு சமையல் செய்து உணவிடும் ஒருவரையும் அவர் அப்படித்தானே பார்ப்பார்? அத்தகையவரே ஒரு துரோகத்தை செய்தார் என்றால் அதைவிட கொடுமை வேறென்ன இருக்கிறது தாயே? இந்தச் சிறுவனின் வருத்தமும் கோபமும் என்னை அந்த நிகழ்வின் பின்னே துரத்தியது. எத்தகைய துரோகம் அது! அவன் சமையல்காரன். ஆனால் அவன் உணவில் நஞ்சிடும் கொடும் துரோகத்தை செய்யவில்லைதான். ஆனால் காசுக்காக காட்டிக் கொடுக்கும் துரோகத்தை அல்லவா செய்தான். சின்னமலை பகலில் கொரில்லா தாக்குதலில் ஈடுபடுவதும் இரவில் மலையடிவாரத்தில் உள்ள ஒரு வீட்டில் உணவுண்டு உறங்குவதுமாக இருந்தான். இதை உளவாளிகள் மூலம் ஆங்கிலேயர்கள் தெரிந்து கொண்டார்கள். சின்னமலையின் நம்பிக்கைக்குரிய சமையல்காரனாக இருந்து உணவு சமைத்துக் கொடுத்தான் நல்லப்பன். ஆங்கிலேயர்கள் தங்களின் வஞ்சக வலையை விரித்தார்கள். நல்லப்பனுக்கு பதவியும் பணமும் தருவதாக ஆசை காட்டினார்கள். எறும்பூர கல்லும் தேயும் என்பார்களே, அந்த நல்லப்பனின் விஸ்வாச மனம் அறவே தேய்ந்தது. அந்த சமையல்காரன் கம்பெனியின் கைக்கூலியாக மாறினான். சின்னமலையை கைது செய்யும் செயல் திட்டத்தை நல்லப்பனுக்கு வகுத்துக் கொடுத்தார்கள் ஆங்கிலேயர்கள். அன்று இரவு உணவுக்காக சின்னமலையும் அவன் சகோதரர்களும் வந்தார்கள். நல்லப்பன் அவர்களின் தோள்களில் இருந்த துப்பாக்கிகளை கீழே ஓரிடத்தில் வைத்துவிட்டு உணவு உண்ணுமாறு கூறினான். சின்னமலை மறுத்தான். அவை தற்காப்புக்கானவை என்றான். நல்லப்பனோ, இங்கே நான் சமையல்காரனாக இருக்கும் வரை எதிரிகள் யாரும் நுழைய முடியாது. இங்கேயும் வந்து கொலை கருவியுடனேயே உணவு உண்ண வேண்டுமா என வஞ்சகப் பேச்சில் வலை விரித்தான்.
நல்லப்பனின் வஞ்சகம் வென்றது. உணவு எடுக்க சமையலறையின் உள்ளே சென்றவன் பதுங்கியிருந்த ஆங்கிலேயருடன் திரும்பினான். சின்னமலையும் சகோதரர்களும் ஆங்கிலேய படை வீரர்களால் சூழப்பட்டார்கள். அப்போதுதான் தன் தவறு சின்னமலைக்கு புரிந்தது. ஆனால் அதன் பின் அவனால் என்ன செய்ய முடியும்? நல்லப்பன் மீது கடுங்கோபம் கொண்ட சின்னமலையின் தம்பி அவனை ஒரு தட்டு தட்டினான். நல்லப்பன் அங்கேயே இறந்து போனான். பணத்துக்கு ஆசைப்பட்ட துரோகி மடிந்தான். அந்த துரோகத்தாலன்றோ சின்னமலையும் அவன் சகோதரர்களும் கைதானார்கள். சங்ககிரி கோட்டையில் அடைக்கப்பட்ட அவர்கள் மீது ஒப்புக்கு ஒரு விசாரணை நடந்தது. கொங்கு நாட்டில் கம்பெனியின் ஆதிக்கத்தை ஏற்றால் விட்டுவிடுவதாக பேரம் பேசப்பட்டது. வரிச்சலுகை காட்டப்பட்டது. கோட்டை சீரமைத்து தரப்படும் என்றார்கள். ஆனால் சின்னமலை மறுத்தான். காவிரி பொங்கி பிரவாகம் எடுக்கும் அந்த ஆடிப்பெருக்கு நாளிலே சின்னமலை, அவனின் இரு சகோதரர்கள், வேலைக்காரன் கருப்பன் என நால்வரும் சங்ககிரி கோட்டையின் வெளியே புளிய மரத்தில் தூக்கில் தொங்கினார்கள். அது 1805. ஒரு சமையல்காரனின் துரோகத்தால் மாய்ந்து போன மாவீரனின் தியாகமும் வீரமும் ஆடிப்பெருக்கின் காவிரி நீர்ப்பெருக்கைப் போல கொங்கு மக்கள் மனத்திலும் பொங்கிப் பிரவாகம் எடுத்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.